Akilam news நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வடமராட்சி கிழக்கு வெற்றிலைக்கேணி பகுதியில் கடற்தொழிலாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வெற்றிலைக்கேணியிலிருந்து படகு மூலம் கடலுக்கு மீன்பிடி நடவடிக்கைகளுக்காக சென்ற ஜோசப் துரைராசா ஆண்டனி ஜோசப் என்கின்ற நாற்பத்தி நான்கு வயதுடைய குடும்பஸ்தருக்கு திடீரென்று சுகையினம் ஏற்பட்டுள்ளது. குறித்த குடும்பஸ்தர் தனக்கு சுகையினம் ஏற்பட்டுள்ளதாக தனது மனைவிக்கு தொலைபேசி மூலம் தெரிவித்து உதவிக்கு சிலரை அழைத்துள்ளார். உடனடியாக இன்னொரு படகு மூலம் தரையிலிருந்து கடலுக்கு உதவிக்கு சென்றவர்கள் குறித்த கடற்தொழிலாளரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்ததுடன் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதித்தனர். குறித்த நபரை பரிசோதித்த வைத்தியர் ஏற்கனவே குறித்த நபர் உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளனர். இலங்கையில் இருபத்தி ஐந்து வயதுக்கு மேற்பட்ட நான்கு பேரில் ஒருவருக்கு அவர்களின் வாழ்நாளில் பக்கவாதம் ஏற்படும் அபாயம் இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களுத்துறை போதனா மருத்துவமனையின் விசேட நரம்பியல் நிபுணர் மருத்துவர் சுரங்கி சோமரத்தின இதனை தெரிவித்துள்ளார். வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாக கூறி பெருந்தொகை பணத்தை மோசடி செய்த நபருக்கு எதிராக யாழ்ப்பாணம் மச்சுவேலி போலீஸ் நிலையங்கள் மற்றும் போலீஸ் மா அதிபர் ஆகியோரிடம் இரு இளைஞர்கள் முறைப்பாடு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் யாழ்ப்பாண கிளையிலும் இளைஞர்கள் முறைப்பாடுகளை வழங்கியுள்ளனர். வெளிநாடுகளுக்கு அனுப்பி வைப்பதாகவும் அதற்கான ஆலோசனைகளை வழங்குவதாகவும் நபர் ஒருவர் இலங்கையின் பல பாகங்களுக்கும் சென்று நட்சத்திர விடுதிகளில் தங்கி நின்று பணத்தை ஏமாற்றியுள்ளார். வெளிநாட்டு கனவுகளுடன் இருப்போரை தமது வலையில் வீழ்த்தி விடுதிகளுக்கு அழைத்து ஆசை வார்த்தைகளை கூறி அவர்களிடமிருந்து பெருந்தொகை பணத்தினை பெற்ற பின்னர் தலைமறைவாக்கி விடுவார். குறித்த நபர் குறித்த இலங்கையின் பல்வேறு போலீஸ் நிலையங்களின் முறைப்பாடுகள் காணப்படுகின்ற போதிலும் போலீசாரால் கைது செய்ய முடியாத அளவிற்கு தலைமறைவாக வாழ்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சொகுசு காரொன்றினை பயன்படுத்தி சட்டவிரோதமாக மதுபானம் கடத்திய நபர் ஒருவரை தொடுவாவ போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த சந்தேக நபரிடமிருந்து சுமார் முப்பது மதுபான போத்தல்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. வாடகைக்கு சொகுசு வாகனங்களை பெற்று இந்த வியாபாரத்தை மேற்கொண்டதோடு இதற்காக தனது குடும்ப உறுப்பினர்களையும் இணைத்துக் கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் என்று சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலைகள் ஆணையாளருமான ஜெகத் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.
போதைப் பொருள் இந்த நாட்டின் எதிர்கால சந்ததியினரை அழித்து வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். நாவலப்பிட்டி பகுதியில் நடைபெற்ற விழா ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கருத்துக்களை தெரிவித்துள்ளார். தூக்கிலிடப்பட உள்ள எண்ணூற்றி ஐந்து ஆண்கள் சிறையில் உள்ளனர். தூக்கிலிடப்பட உள்ள இருபத்தி ஒரு பெண்களும் உள்ளனர். தூக்கிலிடப்பட உள்ள எண்ணூற்றி ஐந்து பேரில் ஐந்து பாடசாலை மாணவர்களும் அடங்கியுள்ளனர். தென் மாகாணம்தான் பாதாள உலக நடவடிக்கைகளில் முதலிடம் உள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் பதினோரு மாவட்டங்களுக்கு விடுத்திருந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கையை மேலும் நீடித்துள்ளது. அதன்படி பதுளை, களுத்துறை, கொழும்பு, காலி, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, மாத்தறை, நுவரெலியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ந்தும் நடைமுறையில் உள்ளது. இந்த பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் உள்ள மக்கள் பேரிடர் சூழ்நிலைகள் குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் மேலும் அறிவுறுத்தியுள்ளது. பலத்த காற்று மற்றும் மழை மற்றும் கடல் கொந்தளிப்பு தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை முன்னறிவிப்பை வெளியிட்டுள்ளது. நேற்று பிற்பகல் வெளியிடப்பட்ட குறித்த எச்சரிக்கை இன்றைய தினம் பிற்பகல் ஒரு மணி வரையில் செல்லுபடியாகும் என்று குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி வங்காள விரிகுடா, அரபிக்கடல் பகுதிகளில் பயணிக்கும் நெடுநாள் மீன்பிடி படகுகளுக்கு இந்த எச்சரிக்கை அமலில் உள்ளது. காற்றின் வேகம் சில நேரங்களில் மணிக்கு ஐம்பத்தி ஐந்து தொடக்கம் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையில் அதிகரிக்கும். அதே நேரம் கடல் பகுதிகள் சில நேரங்களில் கொந்தளிப்பாகவோ அல்லது மிகவும் கொந்தளிப்பாகவோ இருக்கக்கூடும். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தென்கிழக்கு அரபிக்கடல் ஊடாக வடகிழக்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளதாகவும் இந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி கட்டுகொட ரயில் தண்டவாளத்தின் குறுக்கே மரம் ஒன்று முறிந்து வீழ்ந்துள்ளமையினால் கொழும்பு நோக்கி செல்கின்ற சாகரிகா அலுவலக ரயில் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் கடலோர பாதையில் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. போதைப்பொருள் விநியோக சங்கிலியை முற்றிலும் அழித்து திட்டமிட்ட குற்றக்குழுவை ஒழிப்பதற்கான தேசிய பணி தொடங்கப்பட்டுள்ளதாக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் எதிர்க்கட்சி பக்கத்தில் உள்ள ஆசனங்களில் முள்ளம்பன்றிகள் இருக்கின்றனவா என்ற சந்தேகம் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகளின் ஆசனங்களில் முள்ளம்பன்றிகளை பார்க்கின்றேன், திட்டமிட்ட குற்றக்குழுக்களை அடக்குகின்றோம் என்று நாம் கூறும்போது அவர்கள் குதிப்பதை நான் காண்கின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
Bandaragama பகுதியில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் பாடசாலை மாணவன் உயிரிழந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவமானது நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் பண்டாரகம ஜட்டியன பகுதியைச் சேர்ந்த பதினேழு வயதான பாடசாலை மாணவன் என்று தெரிய வந்துள்ளது. பண்டாரகம காவல்துறை பிரிவின் பாணந்துறை குரணை வீதியில் கொத்தலாவல சந்திக்கரையில் உள்ள கிளை வீதியில் இருந்து பிரதான வீதிக்குள் பிரவேசிக்கச் சென்ற மோட்டார் சைக்கிள் ஒன்று கொரணை நோக்கிச் சென்ற பேருந்துடன் மோதியே குறித்த விபத்து ஏற்பட்டுள்ளது. முன்மொழியப்பட்ட தேசிய கல்வி சீர்திருத்தங்களுக்கான வரைவு என்று கூறி சமூக ஊடகங்களில் பரவி வருகின்ற போலி ஆவணம் தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வி சீர்திருத்த முன்மொழிவாக பகிரப்பட்டு வருகின்றதாக கூறப்படுகின்ற வரைவு ஆவணம் அமைச்சகத்தினாலோ அல்லது அதனுடன் இணைந்த எந்த ஒரு நிறுவனத்தினாலேயோ வெளியிடப்படவோ அங்கீகரிக்கப்படவோ இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனை கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் அதன்படி போலி ஆவணத்தை தயாரித்து பரப்புவதற்கு பொறுப்பானவர்களை அடையாளம் காண நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் விரைவில் சட்ட நடவடிக்கை தொடங்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் வாகன இறக்குமதிகள் இயல்பு நிலைக்கு திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டதை தொடர்ந்து அதிகரிக்கும் தேவை காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இலங்கையர்கள் வாகன இறக்குமதிக்காக சுமார் ஒன்று தசம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை செலவிட வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது முந்தைய மதிப்பீடான ஒரு பில்லியன் டாலர்களை விட அதிகம் என்று தெரிவித்த அவர், வாகனங்களுக்கான குறிப்பிடத்தக்க வரிகளுடன் இணைந்து அதிக இறக்குமதி அளவுகள் அரசாங்க வருவாயை அதிகரிக்கும் மற்றும் பல ஆண்டுகளில் முதன்முறையாக வரவு செலவு திட்ட பற்றாக்குறையை குறைப்பதற்கு உதவும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக வலையமைப்புகளின் முக்கிய பகுதியாக ஆயுதங்கள் இருப்பதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். மேலும் சில பாதாள உலக கும்பல்கள் இன்னும் ஆயுதங்களை வைத்திருப்பதால் நாடு முழுவதும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருவதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். முன்னர் ஒரு இராணுவ முகாமில் இருந்து எழுபத்தி எட்டு டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகள் பாதாள உலக கும்பல்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் அவற்றில் முப்பத்தி ஆறு துப்பாக்கிகள் ஏற்கனவே அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் விஜயபால மேலும் கூறியுள்ளார்.
சமீபத்தில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட பெக்கோ சமன் என்பவருக்கு சொந்தமான இரண்டு சொகுசு பேருந்துகள் போலீசாரினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இந்த பேருந்துகளில் ஒன்று சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக கட்டுநாயக்கவில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட போது போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டது. மற்றும் ஒரு சொகுசு பேருந்து மொனராகலை கொழும்பு வீதியில் பயணிக்கும் பயணிகள் பேருந்து ஆகும். குறித்த பேருந்து புறக்கோட்டை தனியார் பேருந்து நிலையத்தில் பயணத்திற்காக நிறுத்தப்பட்டிருந்த போது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. குறித்த இரண்டு பேருந்துகளும் பெக்கோ சமனால் வேறு நபர்களின் பேரில் வழங்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உடனுக்குடன் செய்திகளை பெற்றுக்கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.